நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. திருவண்ணாமலை டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலை வாய்ப்புங்க. சுகாதார மாவட்ட, அதாவது மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கான அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லா டீட்டெயிலுமே வந்து கிளியராக பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா லெபார்ட்டரி டெக்னீஷியன் கிரேட் த்ரீ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க இந்த ஒன் இயர் டியூரேஷன் சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசு வந்து இருந்தால் போதுங்க. மேக்ஸிமம் வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுக்கலங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம், மாதம் சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. பர் மந்த் ஒரு ஆளுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி. அதனை தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க நம்ம பார்க்கலாங்க. எப்படி வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் மூலம் வந்து சென்ட் பண்ணி அப்ளை பண்ண பிறகு அவங்க வந்து இமெயில் ஐடி மூலமோ இல்லைன்னா மொபைல் மூலமோ நம்மளை வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுக்க எடுத்துக்கப்பட்டு அவங்கள வந்து இன்டர்வியூக்கு வந்து உங்களை கால் பண்ணி கூப்பிடுவாங்க. நேர்முக தேர்வில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய டீட்டெயிலில் வந்து கரெக்டாக குறிப்பிட்டு அப்ளை பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் கூட இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.